தங்கம் பாருங்கள், இது வந்து எனக்கு அன்பின் அடிப்படையில் ஒரு அண்ணா வந்து இது எனக்கு அனுப்பியிருக்காங்க. நான் கண்டிப்பாக அவங்க தோட்டத்துக்கு போய் அவங்க போன்சாய் எல்லாம் சூப்பராக வளர்த்துட்ருக்கவங்க வீடியோ எடுப்பேன். ஆக்சுவலி அவங்க என்கிட்ட சொன்னது, இந்த சரக்கொன்றையெல்லாம் வளர்த்து சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்கம்மா, நான் என்கிட்ட இருக்க செடி விதைகள்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேம்மான்னு சொல்லிட்டு இவ்வளோ விதைகள் அனுப்பியிருக்காங்க. நான் என்னென்னங்கிறத நம்மளோட வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight four தங்கங்களுக்கு நான் இது என்ன டீட்டெயிலுங்கிறத நான் சொல்கிறேன். மருத மரம் அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டதில் என்னென்னு சொன்னோன்னா வீடியோ ஃபோட்டோலாம் அனுப்பி விட்டாங்க. அதோட சீட்ஸ் தாம்மா, இதை வந்து படுக்கவசமாக தான் விதைக்கணும், மேலாப்பில் விதைக்கணும். நாங்கள் கேக்டஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you thank you thank you, நன்றிகள் பல. இது வந்து ஒரு பான்சாய் தான், சூப்பராக இருக்குது பாருங்கள். பான்சாய் வளர்க்குறதுக்காக இது பண்ணி கட் பண்ணி கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும், எவ்வளோ நம்ம வளர்றது பிடிக்காமல் எவ்வளோ விஷயங்கள் நடந்தாலும், இந்த மாதிரி அன்பு உள்ளங்கள் எனக்கு இருக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. Thank you thank you so much, thank you.